எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நான் உங்களுடைய ஆதரவை நமக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆன்மீக தகவல் என்னவென்று கேட்டால், மிக பெரிய அளவிலான செல்வகடாட்சத்தை இந்த ஒரு நாளில் நீங்கள் அடைவது எப்படி அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். அது எந்த நாள் அப்படின்னா, தீபாவளி திருநாள் அன்று இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்தீர்களே என்றால் பரம ஏழையும் பணக்காரராக மாறக்கூடிய அளவிற்கு யோகம் கிடைக்கும். அதே மாதிரி தங்கமே என்னால் வாங்க முடியல, தங்கமே என்னால் சேர்க்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கும் சுகபோக சொத்துக்கள் என்று சொல்லுவோம். நிலம், வீடு, வண்டி, வாகனம் இவை அத்தனையும் சுகத்தினை அளிக்கும் சொத்துக்கள் என்று சொல்லுவோம். இவற்றை நம்மால் வாங்க முடியல. சில பேர் பாருங்க, எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவர்களால் வீடு வாங்கவே முடியாது. எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் ஒரு வண்டி வாங்க முடியாது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் கொஞ்சம் தங்கம் வாங்க முடியாது. இப்படி நிறைய நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வாறு உங்களினுடைய ஆடம்பரமான சொத்துக்களும் சரி அல்லது அத்தியாவசிய சொத்துக்களும் சரி உங்களால் வாங்க முடியாதுங்கிற சூழ்நிலையை தாண்டி உங்களால் உங்களினுடைய அந்த யோகத்தை அதிகரித்து, இன்னும் சொல்லப்போனால் இந்த பரிகாரத்தை செஞ்சால் சுக்கிரனினுடைய அருள் கிடைக்கும், புதனினுடைய அருள் கிடைக்கும், அதே நேரத்தில் செவ்வாயினுடைய அருளும் கிடைக்கும். சுக்கிரன் என்பவர் சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். நவகிரகங்களிலே சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவரை சுகாதிபதி என்று சொல்லுகிறோம், கலஸ்திராதிபதி என்று சொல்லுகிறோம். இவரினுடைய அதிதேவதை மகாலட்சுமி. சுக்கிரனினுடைய பலம் பொருந்திய ஜாதகர்கள் இயற்கையாகவே செல்வந்தர்களாக இருப்பார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரிஷப ராசிக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள் இயற்கையாகவே செல்வந்தர்களாக இருப்பார்கள். அல்லது ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தாலும் இவர்களினுடைய சுய முயற்சியால் ஒரு கட்டத்திற்கு மேலே செல்வாதிபதிகளாக மாறிடுவாங்க.
அதே மாதிரி புதன், அதாவது சொல்லுவாங்க தனித்த புதன் நிறைந்த கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் வலுப்பெற்று இருந்ததுன்னா அந்த பிள்ளைக்கு நல்ல புத்தி இருக்கும், நல்ல அறிவு ஞானம் ஆகியவை இருக்கும். புத்தி இருந்தது அறிவு இருந்ததுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் அந்த குழந்தைக்கு இருக்கும். நல்லா படிக்குது, நல்லா வேலைக்கு போகுதுன்னா கை நிறைய சம்பாதிக்க போகுது. ஸோ அந்த புதன் யோகமும் ரொம்ப முக்கியம். அடுத்து செவ்வாய். செவ்வாயை பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கிரகமாக நவகிரகங்களில் சொல்லுவோம். வலிமை பொருந்திய கிரகமாக செவ்வாயை சொல்லுகிறோம். சூரியனுக்கு அடுத்து ரொம்ப வலிமை பொருந்திய கிரகமாக இந்த செவ்வாயை சொல்கிறோம். சகோதரத்துவத்துக்கான கிரகமாக செவ்வாயை சொல்கிறோம். நிலம், வீடு ஆகியவைகளை தீர்மானிக்கும் கிரகமாக இந்த செவ்வாயை சொல்லுகிறோம். அதே மாதிரி தடைகள் என்று சொல்லுவோம். வியாபார தடை, தொழில் தடை, நிதி ரீதியான தடை, பணத்தடை, இந்த மாதிரியான தடைகளை உண்டாக்கும் கிரகமாகவும், அதே நேரத்தில் செவ்வாய் நல்ல நிலையில இருந்தால் அந்த தடைகளை உடைக்கும் கிரகமாகவும் இதை பார்க்கப்படுகிறது. ஸோ இவ்வளவு யோகங்களை அருளக்கூடிய இந்த மூன்று கிரகங்களையும் வசப்படுத்தி உங்களுக்கு நிறைந்த சுகமான சுகபோகங்களையும் நல்ல அறிவையும் நல்ல விதமாக தடைகளை நீக்கி செல்வங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு அமைந்திடும். இதை எப்பங்க செய்யணும் அப்படின்னு கேட்டால், இது செய்வது என்பது எப்பனாலும் செய்யலாம், பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய தீப ஒளி திருநாள், அதாவது தீபாவளி திருநாள் அன்று இதை செய்தீர்கள் என்று சொன்னால் கை மேல் உடனடி பலன் கிடைக்கும். அது என்னங்க தீபாவளி திருநாள் அன்று இதை செய்ய சொல்றீங்க, என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய இந்து சாஸ்திரப்படி தீபாவளி என்பது லக்ஷ்மி தேவி தீபத்திலிருந்து தோன்றிய நாளாக கருதப்படுகிறது. நிறைய புனைக்கதைகள் இருக்கு. நரகாசூரன் வதைக்கப்பட்ட நாள், லக்ஷ்மி தேவி திருப்பாற்கடல்ல தோன்றிய நாள், லக்ஷ்மி தேவி தீப்பிழம்பிலிருந்து தோன்றிய நாள், இந்த மாதிரி நிறைய புனைகதைகள் இருக்கு. அதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் தேவி மகாலட்சுமி தீப்பிழம்பிலிருந்து தோன்றிய நாளாக இந்த தீபாவளி திருநாள் பார்க்கப்படுகிறது. அதனால இந்த தீப ஒளி திருநாளான தீபாவளி திருநாளில் நீங்க இந்த ஒரு விஷயத்தை செய்யறச்சே உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும்.
சரிங்களா? இந்த பூ உலகத்திலே சுகபோகமாக வாழ வேண்டும் என்றால் லக்ஷ்மி கடாட்சம் அவசியம். அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை பெற வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை நீங்கள் தீப ஒளி திருநாளில் செய்வது என்பது அவசியம். ரொம்ப எளிமையானதாக இருக்கும். உடனே இதுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கணுமா, பணங்களை செலவு பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதெல்லாம் செய்யவே தேவையில்லை. ரொம்ப எளிமையாக நார்மலாக செய்யலாம். இது பேர் வெந்தய மூட்டை பரிகாரம்னு இதுக்கு பேர். ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பே நம்மளுடைய சேனலில் இதை பற்றின பதிவுகளை நாம் போட்டோம். நிறைய நண்பர்கள் இதை செஞ்சு பார்த்து மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை அடைந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. நாம் பர்சனலி இந்த பரிகாரத்தை ரொம்ப பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக சொன்னோம்னா கிரகதோஷ பாதிப்புகளை நீக்கி பணமே வராத இடத்திற்கு கூட பணத்தினை பன்மடங்கு பெருக வைக்கிற சக்தி இந்த வெந்தய மூட்டை பரிகாரத்துக்கு இருக்கு. அதாவது ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, நார்மலான காட்டன் துணி, வெள்ளை துணி எடுத்துட்டு நல்லா சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. அதில் நல்ல ஒரு கை அளவுக்கு வெந்தயத்தை அள்ளி வைங்க. இது யார் செய்யணும்னா பெண்கள் செய்யணும். சுமங்கலி பெண்கள் செய்யலாம், அல்லது இளம் பெண்கள், திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பெண்கள் இதை செய்யலாம். அவங்களோட உள்ளங்கையில் அள்ளி போட்டு வைக்கணும். அது ஏங்க நம்ம உள்ளங்கையில் அள்ளி அந்த துணியில் போடுறோம் அப்படின்னா, பெண்களுடைய உள்ளங்கையில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கு, அதனால தான் அதை அள்ளி போடுறோங்கிறோம். எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு கேட்டால், இந்த திங்கட்கிழமை நாள், அதாவது அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி திருநாள், இந்த நாளிலே முதல் ஹோரை, அதாவது அதிகாலை காலையில் 7 மணியிலிருந்து 8 மணி வரை சந்திரஹோரை, முதல் 1 மணி நேரம் சந்திரஹோரை அப்போ செய்யலாம். இல்லைன்னா ஒரு 7 மணிக்கு முன்னாடி இந்த 3:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ளார பிரம்ம முகூர்த்தம்னு இதுக்கு பேர், இந்த டைமில் செய்யலாம். இல்லை நீங்கள் அதையும் தவற விட்டுட்டீங்கன்னா மாலை நேரத்தில், அந்த தீபாவளி நாளில் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அந்த வெள்ளை துணியில் இந்த உங்களோட 2 கையால் உள்ள அள்ளி வெந்தயத்தை, அந்த வெந்தய விதைகளை அந்த வெள்ளை துணியில் வச்சு மூட்டையாக கட்டி இந்த மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட பூஜை அறையில் பிரதிஷ்டை பண்ணணும். அது என்னங்க பிரதிஷ்டை பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, அதை அங்கே ஸ்நாபனம் பண்ணி அங்கே வச்சு கும்பிட்டு அன்னை மகாலட்சுமியை பிரார்த்திக்கணும். எங்களுக்கு நல்லபடியாக செல்வத்தை கொடு, எங்களுக்கு நல்லபடியாக பணத்தை கொடு, எங்களுக்கு நல்லபடியாக நிம்மதியை கொடு, தொழில் வளர்ச்சியை கொடு சுவாமின்னு கும்பிடுங்க. இது நீங்கள் நிறைய மூட்டைகளாக கூட தயார் பண்ணிக்கலாம். 4-5 மூட்டை கூட தயார் பண்ணி ஒன்று நீங்கள் உங்கள் வீட்டு பீரோவில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல பூஜை அறையில் வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். பணம் எங்கெல்லாம் புழங்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்த வெந்தய மூட்டையை வைக்கலாம்.
இப்படி வைத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாலும் உங்களுக்கு சுக்கிர விஷயம் ஏற்படும், புதன் விஷயம் ஏற்படும், செவ்வாய் விஷயம் ஏற்படும். இது எல்லாமே சேர்ந்து இருந்ததுன்னா லக்ஷ்மி விஷயம் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். எவர் ஒருவர் பணமே இல்லை என்று புலம்புகிறாரோ, எவர் ஒருவர் தன்னை ஒரு மிக ஒரு வறியவராக கருதுகிறாரோ, என்னங்க நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, நாங்களும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், ஆனால் எங்களால் சாதிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னு சொன்னால் அவங்களோட வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். அதை நீங்கள் தீபாவளி நாளில் செய்கிறதுங்கிறது தான் மிக இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். என்றைக்கு செய்யணுங்கிறது இருக்கு இல்லையா? சாப்பிட்றோம், என்னைக்கு எப்போ சாப்பிட்ணும்? பசிச்சா சாப்பிட்ணும், பசிக்காமல் சாப்பிட்டா யூஸ் இல்லை, பசிச்சு சாப்பிட்ணும். அந்த பசி எடுக்கிற அந்த நேரம் இந்த தீபாவளி நேரம், சரிங்களா? லக்ஷ்மி தோன்றிய நாள். ஸோ அன்னைக்கு இந்த வெந்தய மூட்டை பரிகாரத்தை மன நம்பிக்கையோடு செய்யணும். அதாவது நம்புபவர்களுக்கு அன்னை ஆதிபராசக்தி, நம்பாதவங்களுக்கு தாய் வெறும் கல். அது மாதிரி நம்பணும், தெய்வத்தை நம்பணும். நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதை நம்மளை இயக்குதுங்கிறத நம்பி ஒவ்வொரு பரிகாரத்தையும் செய்யணும். நம்ம சேனலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், பணத்தை நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை, யார்கிட்டையும் போயிட்டு பெரிய தொகை கொடுத்து நேரத்தை செலவீனம் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம நார்மலாக வெந்தயம் எவ்வளோ வந்துட போகுது வச்சு இது செய்ய போகிறோம். இதில் நீங்கள் உங்களுக்கு செலவு இல்லை, அதே மாதிரி நேர விரயமும் ரொம்ப கிடையாது. சரி, இது நம்ம எவ்வளோ நாள் நம்ம வச்சுக்கலாம், எவ்வளோ காலத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய ஆப்ஷன் பொறுத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாள். அது பேர் பார்த்தீங்கன்னா மண்டலம்னு சொல்கிறது. ஒரு மண்டலம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது 48 நாட்கள். 3 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், 90 நாள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வெந்தய விதைகள் எடுத்துகிட்டு போயிட்டு பறவைகளுக்கு போட்டுருங்க. எங்கெங்கே நாம் பறவைகளை தேடுறது அப்படின்னா வயல்வெளிகளில் தூவி விட்டுட்டீங்க அல்லது புதரில் தூவி விட்டுட்டீங்கன்னா சிறு சிறு உயிரினங்க அது எடுத்துகிட்டு போயிடும். திருப்பி அந்த துணியை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அந்த துணியில் மறுபடியும் இந்த வெந்தய விதைகளை வச்சு கட்டி மூட்டையாக்கி அதை நீங்கள் இதே மாதிரி பயன்படுத்த ஒவ்வொரு 3 மாதங்களுக்கு ஒரு முறையும் இதை மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கலாம். அற்புதமாக வேலை செய்யும். கைமேல் உங்களுக்கு பலனினை கொடுத்து உங்களை லட்சாதிபதியாக நிச்சயம் இந்த பரிகாரம் மாற்றும் என்பதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் உண்டு. இதற்கு வந்து பூஜா விதிகளோ கட்டுப்பாடுகளோ விரத முறைகளோ எதுவும் இல்லை. நீங்கள் நார்மலாக செய்யுங்க, சிறப்பான பலன் உண்டு. இவ்வளவு நேரம் பொறுமையாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.